Tiruvannamalai போல கிரிவலம் நடக்கும் இந்த கைலாசப்பட்டி கைலாசநாதர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு இந்த கைலாசநாதர் கோயிலை பற்றி தாங்க இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இப்பதான் நீங்க முதன் முதலா நம்ம சேனலுக்கு வர்றீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்பதாங்க நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை உடனுக்குடனே வந்து சேருங்க. நான் உங்கள் ரவிச்சந்திரன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ravi_with_ram. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாங்க. இந்த கைலாசநாதர் ஆலயம் எங்க அமைஞ்சிருக்கு? அதாவது தேனி மாவட்டம் பெரிய குளத்துக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாலேயேங்க. அதாவது நீங்க தேனியிலேருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இடப்புறத்துல வரும். நீங்க பெரிய குளத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வலப்புறத்துல வரும். இந்த கைலாச கைலாசம்பட்டினே ஒரு ஆர்ச் வருங்க. அந்த ஆர்ச்சிலேருந்து நம்ம ஒரு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் பயணம் பண்ணோம் அப்படின்னா இந்த கோவிலோட நம்ம அடிவாரத்தை வந்து நம்ம அடைஞ்சிடலாங்க. நம்ம அடிவாரத்துலேருந்து மலைக்கு போகிறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தார் சாலையே வந்து போடப்பட்டிருக்குங்க. ரோடுமே நல்லா இருக்கு. நம்ம அடிவாரத்துக்கு உள்ள நுழையிறப்பே வந்து இந்த இடப்புறத்துல வந்து ஒரு வெள்ளை விநாயகர், அதாவது வெள்ளை விநாயகர் சந்திரலிங்கம் அது வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ வாங்க நம்ம அப்படியே மேலே போவோம்.
இந்த திருத்தலமானது நல்ல வனங்களுக்கு நடுவே மலை மேல அமையப்பட்டிருக்குங்க. இந்த கோவில் சுமார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோயிலை கட்டினது மாறவர்மன் என்ற பாண்டிய மன்னனால தான் இது வந்து கட்டப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பாண்டிய மன்னன் வந்து கட்டலை, சோழ மன்னரால் தான் இது வந்து கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயிலை வந்து தென் கைலாயம் அப்படின்னு அழைச்சு வர்றாங்க. அகத்திய முனிவர் இந்த திருத்தலத்தை பற்றி ஒரு பாடல் ஒன்றும் பாடியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கைலாசநாதர் கோயில் கண்டேன், அங்கு ஓர் சுனை கண்டேன் அப்படின்னு பாடியிருக்கிறாருங்க. இந்த மலைக்கு வந்து பாத்தீங்கன்னா தியான மலை என்ற மற்றொரு பேருமே இருக்குங்க. இந்த சட்டநாத மாமுனிவர் இந்த மலைக்கு வந்து தியானம் செஞ்சுட்டு போனா ஒரு வரலாறு இருக்குங்க. இந்த கைலாசநாதர் மலைக்கு வந்து திருவாச்சி போன்று மேற்கு தொடர்ச்சி மலை வந்து அமையப்பட்டிருக்குங்க. இது வந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்ன இந்த கோயில்ல வந்து ஒரு பெரிய தேர் வந்து இழுக்கப்பட்டிருக்குங்க. இதற்கு சான்றாக இந்த மலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரும்பு வடமும் இருக்குங்க. அதே மாதிரி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன எழுதப்பட்ட கல்வெட்டுகளுமே வந்து இந்த இந்த திருத்தலத்துல வந்து இருக்குங்க. இந்த கோவில் காலை ஆறு மணிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும், மாலை நான்கு மணிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்குமே திறந்திருக்குங்க. இப்ப நம்ம போன நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா வந்து கோவில்ல வந்து வேலைப்பாடுகள் வந்து நடந்துட்டு நடந்துட்டு இருக்குங்க. அதனால அந்த அளவுக்கு ஃபுல்லா நம்ம பார்க்க முடியல. நீங்க இன்னும் கொஞ்சம் தாமதமா வந்தீங்க அப்படின்னா இது இந்த கோவில்ல வந்து கம்ப்ளீட்டா எல்லா வேலையுமே வந்து முடிஞ்சிடும். அது முடிஞ்சு அப்படின்னா கண் கண்டிப்பா இந்த மலைக்கும் இந்த கோவிலையும் பார்க்குறப்ப அவ்வளோ ரம்மியமா இருக்கும் அப்படின்றது சந்தேகமே இல்லைங்க. இந்த ஆலயத்தோட மூலவர் வந்து பாத்தீங்கன்னா கைலாசநாதருங்க. அம்மன் வந்து சிவகாமி அம்மனுங்க. தல விருட்சம் வில்வங்க. தீர்த்தம் வந்து சுனை நீர் இருக்குங்க. இந்த இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த நாட்கள்ல நல்ல விசேஷமா இருக்கு அப்படின்னா பிரதோஷம், பௌர்ணமி கிரிவலம், ஆடி அமாவாசை, கார்த்திகை மகாதீபம், இந்த நாட்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில் வந்து வெகு விமர்சையா கொண்டாடப்படுதுங்க.
இங்குள்ள இந்த சுனை நீர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெரிய குளத்துல அமைஞ்சிருக்கிற அந்த தீர்த்த தொட்டிக்கு வந்து போகுது அப்படின்னு சொல்றாங்க. இங்க பிரார்த்தனைன்னு பார்த்தோம் அப்படின்னா திருமணம் கைகூட, குழந்தை பாக்கியம் கிடைக்க இங்க உள்ள மூலவரை வந்து வணங்குறாங்க. அதே மாதிரி சுவாமிக்கும் சரி அம்மனுக்கும் சரி அபிஷேகம், அதே மாதிரி புது வஸ்திரம் சாத்தி நேர்த்திக்கடனை வந்து செலுத்துறாங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாணிக்க இங்குள்ள இந்த வெள்ளை விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா குடைவரை கோயிலா அமையப்பட்டிருக்குங்க. இந்த பிள்ளையார்பட்டிக்கு அடுத்து குடைவரை விநாயகரா அமையப்பட்டது இந்த இடம்தாங்க. அதே மாதிரி இங்குள்ள மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி தோறும் வந்து கிரிவலம் சுத்தி வர்றாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த நோய்கள்லாம் விலகி ஆரோக்கியத்தை தருது அப்படின்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த நவ கிரக குன்றுகளையும் சுற்றி வருவதால இந்த கிரக தோஷங்கள்லாம் வந்து நீங்குது அப்படின்னும் நம்பப்படுதுங்க. இந்த திருத்தலமானது கடல் மட்டத்திலிருந்து தொள்ளாயிரம் அடி உயரத்துல அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரிவல பாதையோட நீளம் வந்து மூன்று கிலோமீட்டருங்க. இந்த கிரிவல பாதை போற திசையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், இமயலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிய லிங்கம் அப்படின்னு எட்டு லிங்கங்கள் இருக்குங்க. இந்த மலையை சுத்தி ஓம செடிகளும் மூலிகைகளும் நிறைஞ்சு இருக்கிறதுனால நம்ம இதை வந்து கிரிவல பாதையை சுத்தி வர்றோம் அப்படின்னா இது நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இங்கு பௌர்ணமி தோறும் சட்டநாத முனிவர் வந்து இந்த கைலாசநாதரை வந்து வணங்குவதாகவும், அதே மாதிரி இந்த விருட்சகத்தின் அடியில் வந்து தவம் செய்வதாகவும் நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, சப்த கன்னியர்கள் வந்து இங்க வந்து நீராடி கைலாசநாதரை வணங்குவதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோ அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஏன்னா நீங்க லைக் போட்டால் தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு யூடியூப் வந்து காண்பிக்கிறாங்க. நீங்க ஏற்கனவே இந்த கோவிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட அனுபவங்களையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொளியில உங்களை மீண்டும் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.